முன்னதாக நான் இங்கே சொல்ல விரும்புவதெல்லாம், மாகி என்பது கிட்டத்தட்ட 700 கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கக்கூடிய பகுதி, 700 கிலோமீட்டர். அந்த மாகியிலிருந்து நான் கருதுகிறேன், இந்த புதுச்சேரி மாநிலம் யூனியன் பிரதேசம் உருவானதிலிருந்து மாகியிலிருந்து இவ்வளவு பேர் வந்து இந்த போராட்டம் நடத்துவதுதான் முதல் முறை என்று நான் கருதுகிறேன். என்ன முருகன், இங்கே மாகியிலிருந்து வந்த தோழர்களோடு தோழர் MV Jayaraj அவர்களை கலந்து கொண்டிருக்கிறார். இங்கே பலருக்கு தெரியாமல் இருக்கலாம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய நம்பர் 1 கோட்டையாக இருக்கக்கூடிய கண்ணனூரிலிருந்து அவர் செயலாளர் MV Jayaraj இங்கே வந்திருக்கிறார். தோழர் AK Gopalan அவர்கள் பிறந்த மண். இன்றைய முதலமைச்சர் பினராயி விஜயன் அவர்கள் கண்ணூர் மாவட்டத்தை சார்ந்தவர். இங்கே நாயனார் அவர்கள் கடலூர் மாவட்டத்தை சார்ந்தவர். மகத்தான தலைவர்களை தந்த மாவட்டத்தை அந்த மாவட்டம் தான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாகிய கமிட்டிக்கு வழிகாட்டி கொண்டிருக்கிறார்கள். மாகி தோழர்கள் மட்டுமல்ல, கடலூர் மாவட்ட தலைவர் வந்திருப்பதை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக அவர்களை மனமாற வரவேற்க வாழ்த்துகிறேன் என்று சொல்ல விரும்புகிறேன். கடந்த 2021ஆம் ஆண்டு இங்கே என்ஆர் காங்கிரஸ் புதுச்சேரி கூட்டணி அரசாங்கம் என்பது உருவான போது அடுத்த சில மாதங்களில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக சில இயக்கங்களை துவக்கம் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறோம். உங்களுக்கெல்லாம் தெரியாதல்ல, இங்கே கட்சியின் சார்பாக தோழர் முருகனோ, தோழர் ராஜாங்கம் அவர்களோ, தோழர் சுதா அவர்களுக்கு கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய சார்பாக தொடர்ந்து பல போராட்டங்கள், அநேகமாக புதுவை நகர வீதிகளுக்கு தெருக்களுக்கு பேசுவதற்கு வாய்ப்பு இருந்தால் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மட்டும்தான் இத்தகைய போராட்டம் நடத்துவதை அந்த தெருக்கள் இருந்து பேசுவோம். முக்கியமானது, ஏற்கனவே காங்கிரஸ் அரசாங்கம் இருந்த போது, முதலமைச்சராக நாராயணசாமி பணியில் இருந்த போது மத்திய அரசாங்கத்தினுடைய திணிப்பால் தாக்குதலால் ரேஷன் கடைகள் மூடிவிட்டு அரிசி சர்க்கரை அதற்கு பதிலாக பணத்தை பட்டுவாடா பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் 21ஆம் ஆண்டு மே மாதம் தேர்தல் நடந்த போது, இங்கே தேர்தல் பிரச்சாரம் செல்கிற போது இந்த முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் சொன்னார்கள், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ரேஷன் கடைகளை திறப்போம் என்று ரங்கசாமி அவர்கள் வாக்குறுதி கொடுத்தார்.
அடுத்து இன்றைய லெப்டினன்ட் கவர்னராக இருக்கக்கூடிய தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களும் அவரும் பேசுகிற போது நாங்கள் ரேஷன் கடைகளை திறப்போம் என்றார். மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அன்னைக்கு அவர் தான் நிதியமைச்சர், இன்னைக்கு நிதியமைச்சர். அவர் புதுச்சேரிக்கு வந்தார், தமிழ்ல பேசினார். ஏன்னா தமிழ்நாடு சார்ந்தவராச்சா. நிர்மலா சீதாராமன் பேசுகிற போது ரேஷன் கடையை திறப்பது மட்டுமல்ல, நாங்கள் நடமாடும் ரேஷன் கடையை திறப்போம்னு சொன்னார். நடமாடும்னா அது போய்கிட்டே இருக்கு, 3 இன்ச்சு இருக்கு, எங்க வேணா வாங்கிக்கலாம். நடமாடும் ரேஷன் கடையை திறப்போம் என்று நிதியமைச்சர் அவர்களும், மூடி கடைகளை திறப்போம் என்று கவர்னர் அவர்களும், கண்டிப்பாக ஆட்சி கொண்ட ரேஷன் எடுப்போம் என்று இந்த முதலமைச்சர் அவர்களும் வாக்குறுதி கொடுத்தாங்க. ஆனால் அந்த வாக்குறுதி நிறைவேற்றவில்லை. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக ஒரு மகத்தான முறையில் போராட்டத்தை நடத்தி மிகப்பெரிய மறியல் போராட்டத்தை நடத்திய பிறகு நான் பெருமையோடு சொல்கிறேன், ரேஷன் கடையை திறக்கவில்லை என்று கூட அங்கே நிறுத்தி வைத்திருந்த பணத்தை பட்டுவாடா செய்வதற்கு பெருமைப்பட வேண்டியது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி என்பதை சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். ஆனால் இன்று அருமைத்தோழர் ஜெயராஜன் அவர்களும் கட்சியினுடைய செயலாளர் தோழர் ரஞ்சான் அவர்களும் மற்ற தோழர்களும் முதலமைச்சர் போய் ஒரு தெளிவாக சொல்லிட்டோம். நீங்க ஏற்கனவே பணப்பட்டுவாடா பண்ணிட்டு இருந்தீங்க, பணப்பட்டுவாடா பண்றீங்க, அது போதாது, ரேஷன் கடையை திறக்கணும்னு சொன்னோம். காரணம் என்னன்னா, ஜெயராஜன் வந்தவுடனே போலீஸ் இப்போ சொன்னார், மாகி பக்கத்துல கடலூர் மாவட்டம் தலச்சேரி தானே, ஆமா, பக்கத்துல இந்த தெருவுல ரேஷன் கடையில அரிசி, கோதுமை, சர்க்கரை எல்லாம் வாங்குவாங்க. அடுத்த தெருவுல வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்க, எதுவும் கிடையாது, ரேஷன் கடை கிடையாது சார். நான் முதலமைச்சர் சொன்னோம், ஒரு பக்கத்து வீட்டுல அரிசி கோதுமை எல்லாம் கிடைக்குது, அடுத்த தெருவுல வந்து அரிசி கிடையாது, கோதுமை கிடையாது, சர்க்கரை கிடையாது. நிலைமையா இருக்க பணம் கொடுக்குறவங்க. நான் என்ன சொல்றேன், அரிசி விலை ஏறினா பணத்தை கூட்டியா கொடுக்க போறாங்க, கொடுக்க மாட்டாங்கல்ல. அரிசி விலை ஏறுது, சர்க்கரை விலை. ஆகவே என்ன சொல்லியிருக்கிறோம், நீங்கள் கொடுத்த வாக்கு எடுத்த ரேஷன் கடை திறக்க வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சார் வலியுறுத்தி இருக்கிறோம். உங்களை சொல்லிக்கொள்ள விரும்புவதெல்லாம் அந்த ரேஷன் கடையை திறக்க வேண்டும் முக்கியமான கோரிக்கை. அடுத்ததாக நண்பர்களே, ஒரு ஸ்மார்ட் மீட்டர் ஒரு புதுசா மீட்டர் வைக்க மத்திய அரசாங்கம் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஸ்மார்ட் போன் மாதிரி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக புதுச்சேரி கிட்டத்தட்ட ஒரு 50,000 கையெழுத்து, 50,000 கையெழுத்து இயக்கத்தை நடத்தி அரசு கொடுத்தவர் ஸ்மார்ட் மீட்டரை அனுமதிக்க முடியாது. அது ஸ்மார்ட் மீட்டர் ப்ரீபெய்டு மீட்டர். எங்க ப்ரீபெய்டு மீட்டர்? இப்ப ப்ரீபெய்டு போன் இருக்குல்ல, போஸ்ட் பெய்டு இருக்கு, ப்ரீபெய்டு இருக்கு. போஸ்ட் பெய்டுன்னு சொன்னா நான் பேசி முடிச்சு ஒரு மாசம் அப்புறம் ப்ரீபெய்டு முன்னாடியே கட்டிடுறது. இப்ப என்ன வரப்போகுது, அந்த ஸ்மார்ட் மீட்டர் சொல்லக்கூடிய ப்ரீபெய்டு மீட்டர் வருகிற போது அடுத்த மாதம் எவ்வளவு கரண்ட் தேவைப்படுகிறதோ அது கட்ட வேண்டும் என்று அப்படிப்பட்ட ப்ரீபெய்டு மீட்டர் போன்ற முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. புதுச்சேரி அரசு முடிவு பண்ணியிருக்கிறாங்க. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக சொல்ல விரும்புவதெல்லாம், இருக்கிற மீட்டர் கூட கழட்டிட்டு அந்த ஸ்மார்ட் மீட்டர் வச்சா என்ன கொடுமைன்னு கேட்டா, அந்த ஸ்மார்ட் மீட்டர் வச்ச பிற்பாடு கட்டணம் எப்படி வரும்? அத பீக் அவர் டேரிஃப், காலையில் 6ல இருந்து 10 வரையில, மாலை 6ல இருந்து 10 வரை 8 மணி நேரத்துக்கு வந்து உச்சபட்ச கட்டணம் ப்ரீபெய்டு மீட்டர், அதாவது பீக் அவர் டேரிஃப். ரெண்டாவது காலையில் 10ல இருந்து சாயந்தரம் 6 வரையிலையும் ஆஃப் பீக் அவர் டேரிஃப். ராத்திரி ஜனங்களை தூங்குற போது நார்மல் கட்டணம். எங்கேயாவது நீங்க வந்து ஸ்டார் ஹோட்டலா இருந்தாலும் சாதாரண ஹோட்டலா இருந்தாலும் ஹோட்டல்ல போய் சார் காலையில சாப்பிட்டா இட்லி வந்து 10 ரூபாய், சாயந்தரம் சாப்பிட்டா 20 ரூபான்னு இருக்கா? இல்லையே. காலையில 20 ரூபாய், மதியம் 10 ரூபாய் கிடையாது இல்ல. அங்க ஹோட்டல்ல வந்து 6 மணிக்கு போனா அதே ரேட்டு தான், 12 மணிக்கு அதே ரேட்டு தான், ராத்திரிக்கு அதே ரேட்டு தான். ஆனா இந்த பீக் அவர் டேரிஃப் இருக்கு பாருங்க. இது மோடி அரசாங்கம் எல்லா மாநிலங்களுக்கும் அதை ப்ரீபெய்டு அந்த மீட்டர் தூக்கி அந்த பீக் அவர் டேரிஃப் கட்டணத்தை காலையில ஒண்ணு, மதியம் ஒண்ணு, ராத்திரிக்கு ஒண்ணு முயற்சி பண்ணிட்டு இருக்கான். நான் கேரள தோழர்களுக்கு மாஹி தோழர்கள் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கேன், உங்களுக்கு தெரியாதல்ல. அப்படி அந்த ஸ்மார்ட் மீட்டர் வச்சாதான் மத்திய அரசாங்கம் மானியம் கொடுக்கும்னு சொல்றான். கிட்டத்தட்ட கேரள அரசாங்கத்துக்கு 6000 கோடி 9000 கோடி பணம் வரணும். அதுல கேரளா அரசு என்டிஏ அரசு என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னா, நாங்க அந்த பீக் அவர் டேரிஃப் அது பண்ண மாட்டோம், ஸ்மார்ட் மீட்டர் வைக்கிறத கான்ட்ராக்ட் விட மாட்டோம் என்று சொல்லி ஒரு மாற்று திட்டத்தை மத்திய அரசாங்கத்துக்கு கொடுத்து, அந்த மாற்று திட்டத்தை ஜெயராஜ் சொன்னாரு, கேரளாவுடைய என்டிஏ அரசு கொடுத்த மாற்று திட்டத்தை மத்திய அரசு ஏற்றுக்கொண்டார் சொல்கிறார். ஒரு பாராட்ட கடமைப்பட்டிருக்கிற மத்திய அரசாங்கத்தினுடைய அந்த ப்ரீபெய்ட் மீட்டரை அமலாக்க மாட்டாமல் சொல்லக்கூடிய கேரள அரசாங்கத்தை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக மனதார பாராட்ட கடமைப்பட்டிருக்க வாழ்த்துகிறேன். இங்க அதையும் சொல்லிட்டோம், ப்ரீபெய்ட் மீட்டர் வேண்டாம், ஸ்மார்ட் மீட்டர் வேண்டாம் சொல்லியிருக்கிறோம். மூன்றாவதாக நாங்கள் கொடுத்த கோரிக்கையில குறிப்பாக மாகி வந்து முக்கியமானது, இங்க உள்ள முருகன் கோஷம் போட்டார். ஆஸ்பத்திரிக்கு டாக்டர் இல்லை, ஆஸ்பத்திரிக்கு நர்ஸ் இல்லை, ஆஸ்பத்திரிக்கு லேப் டெக்னீஷியன் இல்லை, ஆஸ்பத்திரிக்கு அப்புறம் கட்டடத்துக்கு வேற ஒண்ணு எப்படி செயல்படும்? ஆகவே முதலமைச்சர் சொன்னதெல்லாம் நீங்க வந்து இந்த மருத்துவமனையில டாக்டர் நியமனம் பண்ணணும், லேப் டெக்னீஷியன் நியமனம் பண்ணணும், நர்ஸை நியமனம் சொன்னோம். அதே மாதிரி பள்ளிக்கூடத்தை பொறுத்தவரையில கிட்டத்தட்ட பிரைமரி ஸ்கூல்ல வந்து டீச்சர்ஸ் இல்லை, ஹையர் செகண்டரி டீச்சர்ஸ் அநேகமாக வந்து பெரும்பாலும் காலிடமா இருக்கிறது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் வகித்த போது அங்க வந்து உடனே அந்த சம்பந்தப்பட்ட ஹெல்த் செக்ரட்டரி வந்தார். அவர் என்ன சொன்னாரு, மெடிக்கல் ஆபீசருக்கு போட்டுட்டோம்னு சொன்னார். நாளைக்கு போய் நீங்க மாஹி தொழிலை இது ரெஃபர் பண்ணுங்க, மெடிக்கல் ஆபீசர் போடுறதா சொன்னாரு. ஆமா, நீ நாளைக்கு போயிட்டு மெடிக்கல் ஆபீசர் மாகியில போட்டாச்சுன்னு சொன்னா உடனடியா போன் பண்ணி சொல்லுங்க, நம்ம செக்ரட்டரி ராஜாங்க பாப்பாரு. போடலன்னு சொன்னா நீங்க சொல்றது பொய்ன்றது சொல்ல வேண்டியதா இருக்கும். சரி, சொல்லி அந்த அடிப்படையில் அதே மாதிரி எல்லா கோரிக்கையும் நிறைவேற்ற சொல்லியிருக்கிறோம். அடுத்தவர்களே முக்கியமானது மாகியில அது வந்து கடற்கரை பகுதி. ஆகவே அங்க ஹார்பர் கட்டுமான பணி ஆரம்பிச்சு அப்படியே நிக்குது. அதையும் சொல்லியிருக்கிறோம். கொஞ்சம் கூட கொஞ்சம் செலவாகி போச்சு, அந்த கட்டுமான பணி முடித்து அந்த ஹார்பர் வேலையை முடிக்கிறது ஏற்பாடு பண்றோம் என்பதாக முதல் சொல்லி இப்படி தோழர்களே பல கோரிக்கை வலியுறுத்தி நாங்கள் கொடுத்திருக்கிறோம். அவர் சொல்லும்போது என்ன சொல்றாருன்னா, இந்த ப்ரீபெய்டு மீட்டரு ஸ்மார்ட் மீட்டர் என் கையில் இல்லைங்க, அது டெல்லியில இருக்குன்னார். ரேஷன் கடை பணம் ரேஷன் கடை திறக்கிறது என் கையில் இல்லைங்க அங்கேன்னு சொன்னார். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக சொல்கிறோம், இது பாண்டிச்சேரி இருக்கா டெல்லியில் இருக்கான்றது இல்ல, ரேஷன் கடை திறக்கவில்லை என்றால் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக ஒரு நிரந்தரமான ஒரு காத்திருக்கும் போராட்டத்தை நடத்த வேண்டிய அவசியம் என்பதை சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கு. காத்திருக்கும் போராட்டம் மனசிலாயி அது தெரியுமா? காத்திருக்கும் போராட்டம்னா செக்ரட்டரியேட்டுக்கு எதிரில் போய் தோழர்கள் வந்து உட்கார்ந்துருவோம். ரேஷன் கடை என்னைக்கு திறக்கிறாங்களோ அப்புறமா வெளியேறுவோம், சரிதானே? ரேஷன் கடை திறந்தாச்சு தகவல் வந்தாதான் இல்லைன்னா உட்கார்ந்துருவோம் நம்ம. அதே போலவே ஏன் காரணம் என்னன்னா, நீங்க பாருங்க வந்து தமிழ்நாட்டுல நெல்லூர்ல இருந்து அரிசி வரலன்னு சொல்லி சென்னையில ஒரு கிலோ அரிசி 75 ரூபாய் போச்சு. சரி, 75 ரூபாய் கிலோ அரிசி வருதுன்னா அந்த ரேஷன் கடை பணம் கொடுக்கறவங்கன்னா பணத்தை உயர்த்தி கொடுப்பாங்க, கொடுக்க மாட்டாங்கல்ல. ஆகவே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக சொல்ல வரும்போதெல்லாம் இங்கே நடக்கக்கூடிய ஆட்சி என்பது என்ஆர் காங்கிரஸ் அதில் பங்கேற்றிருந்தால் கூட இங்க வந்து என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி அரசாங்கம். இது யூனியன் பிரதேச என்ற காரணத்தை நேரடியாக அந்த உள்துறை அமைச்சர் அமித்ஷா இருக்கார் பாருங்க, அவர் கண்ட்ரோல் இருக்க அரசாங்கம். அப்படி அமித்ஷா கண்ட்ரோல் இருக்காருன்னா தமிழிசை சவுந்தரராஜன் பிஜேபி மாநில தலைவராக இருந்தவர். அங்க உங்களுக்கு ஒரு கவர்னர் இருக்காருல்ல, ஜனதா அரசாங்கத்தில் அமைச்சராக இருந்தவர், சரிதானே? அவர் பொழுது விழுந்தா பொழுது போனா அந்த அரசாங்கத்துக்கு என்ன குடைச்சல் கொடுக்கலாம், குடைச்சல் கொடுக்கலாம் செஞ்சுட்டு இருக்காரு. அரசியல்வாதியோட மோசமா இருக்காரு. இங்க வந்து இந்த தமிழிசை சவுந்தரராஜன் தமிழ்நாட்டில் பிஜேபி தலைவராக இருந்தவர் இங்க வந்து கவர்னரா போட்டிருக்காங்க. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக சொல்லும் போதெல்லாம் இங்கே வைத்திருக்கக்கூடிய கோரிக்கை உங்க அடுத்த கோரிக்கை உங்களுக்கு தெரியாதல்ல. பக்கத்துல தமிழ்நாட்டுல ரெண்டு போக சாகுபடி நடக்கும், தஞ்சாவூர், தஞ்சை, நாகை, திருவாரூர்ல. ஒண்ணு சம்பா, இன்னொன்னு குறுவை. அப்படி சாகுபடி முடிஞ்ச உடனே அங்க வந்து தமிழ்நாட்டு நாகை மாவட்டத்தில், திருவாரூர் மாவட்டத்தில் நெல் கொள்முதல் குறைக்கிற சென்டர் இருக்கு. அங்க போய் நெல்லை போடுவாங்க, நியாய விலை கிடைக்கும். ஆனா காரைக்கால் வந்து அதே நாகைக்கு பக்கத்துல காரைக்கால் இருக்கு, அங்க நெல்லை வந்து கொள்முதல் கிடையாது, குறைக்கமெண்ட் கிடையாது. அதே முதலமைச்சர் என்ன சொன்னார்னா, இது எஃப்சிஐ வருது போதுன்னு சொல்லிட்டு இருந்தார். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சார்பாக சொல்ல வரும்போதெல்லாம் மக்களுடைய கோரிக்கைகளை கொடுத்திருக்கிறோம். சில விஷயங்களை நான் ஏற்றுக்கொள்ள உடனே அமலா முயற்சி இருக்கேன்னு சொல்லியிருக்கிறார். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக அடுத்த முறை கோரிக்கை நிறைவேறவில்லை என்றால், அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஏனாம் வந்து ரொம்ப தூரத்தில் இருக்கு.
அதாவது காக்கிநாடா பக்கத்தில் இருக்க ஏனாம், அந்த ஏனாம் அந்த ஒரு சட்டமன்ற தொகுதி கொண்ட பகுதியில் ஒரு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கிளை இருக்கிறது, கிளைச்சார் இருக்கிறார். அங்கே நம்ம வந்து ரேஷன் கடை திறக்க சொல்லிட்டு அங்கே ஆர்ப்பாட்டத்துக்கு மனு கொடுத்திருக்காங்க. இப்படி இந்த கோரிக்கைகளை இந்த புதுச்சேரி அரசு, என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி அரசு கோரிக்கை நிறைவேற்றவில்லை என்றால் மாகி ஏனாம் காரைக்கால் விட்டு புதுச்சேரி சென்று ஒரு மகத்தான போராட்டத்தை நடத்தி எங்கள் கோரிக்கை நிறைவேறவில்லை என்றால் இந்த இருக்கிற அனைத்து மக்கள் காத்திருக்கும் போராட்டத்தை நடத்த வேண்டிய அவசரம் ஏற்படும் என்று சுட்டிக்காட்டி 700 கிலோமீட்டர் அப்பால் இருந்து மாகியிலிருந்து வந்த உங்களை உங்களுக்கு ஆதரவாக கடலூர் மாவட்ட சார்பாக உங்களை எல்லாம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக பாராட்டி இந்த கோரிக்கைக்காக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தொடர்ந்து போராடும் என்று சொல்லி நான் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.